மாலை நேரம். சென்னையின் பக்கத்து ஒரு சிறிய நகரம். கூட்டம் குறைந்த தெருவில் மெதுவா நடந்து கொண்டிருந்தான் சரவணன். வயசு இருபத்தி ஏழு. ஆனா முகத்தில் எப்போதும் நாற்பது வயசு சுமை மாதிரி தோன்றும். வேலைக்கு போகும்போது பஸ்ஸில் பக்கத்துல யாராவது கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல பயந்து தப்பித்து விடுவான். அலுவலகத்தில் கூட்டம் நடக்கும்போது யாராவது சரவணா நீ சொல்னா அவன் உள்ளுக்குள்ளே நடுங்கும். எப்போதும் பயமே அவன் உயிரோடு வாழும் நிழல் மாதிரி. சரவணனின் வாழ்க்கை எப்படின்னா ஒரு ரகசிய சிறைச்சாலையில மாதிரி. யாரும் அவனை கட்டி வைக்கல, ஆனா அவன் மனசுக்குள்ளே கட்டு போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறான். மக்கள் என்ன நினைப்பாங்க? நான் தவறு பண்ணிடுவேனா? நான் முயற்சி செய்தால் தோற்றுடுவேனா? இந்த கேள்விகள் அவனுடைய மூளைக்கல்லா சுமந்து கொண்டிருந்தது. பள்ளி நாட்களிலிருந்தே அவன் பயந்தவன். ஆசிரியர் கேள்வி கேட்டால் பதில் தெரிந்திருந்தாலும் கையை உயர்க்க மாட்டான். பதில் சொல்லும்போது தவறா சொன்னால் எல்லோரும் சிரிச்சிடுவாங்கன்னு நினைத்து வாயை மூடிக்கொள்வான். ஆனா அந்த மௌனம்தான் அவனை ஒவ்வொரு வாய்ப்பையும் இழக்க வைக்க ஆரம்பிச்சது. அவனுக்கு நிறைய கனவுகள் இருந்தது. ஒரு நல்ல ப்ராஜெக்ட் மேனேஜர் ஆகணும். ஒரு நாள் தான் பண்ணிய வேலைக்காக எல்லாராலும் பாராட்டப்படணும். ஆனா அந்த கனவுகளுக்கே அவன் வாயிலை மூடி வைத்திருந்தான். காரணம் பயம். பயம் அவனுடைய மூச்சிலும் இருந்தது. பயம் அவனுடைய நடையிலும் இருந்தது. பயம் அவனுடைய கண்களிலும் இருந்தது. அவனுடைய நண்பர்கள் கூட அவனை எப்போதும் கேலி செய்தார்கள். நீ எங்க போனாலும் பின் இருக்கை தான் பார், முன்னாடி போய் பேசுறது உன்னாலே ஆகாது. அவனும் அதை சிரிச்சிட்டு விட்டு விடுவான். ஆனா உள்ளுக்குள்ளே அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பட்டாசு மாதிரி வெடித்து அவனுடைய மனசை கிழித்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அலுவலகத்தில் பெரிய பிரசன்டேஷன் நடக்க இருந்தது. பாஸ் நேரடியாக சொன்னார், சரவணா, நீதான் இந்த மாத ப்ராஜெக்டை கிளையண்ட்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த ஒரு வார்த்தை அவனுடைய வாழ்வை தலைகீழா போட்டது. மற்றவர்களுக்கு அது ஒரு சாதாரண வேலை, ஆனா அவனுக்கு அது ஒரு மரண தண்டனை மாதிரி. அந்த பிரசன்டேஷனுக்கு முன்னாடி ஒரு வாரம் முழுக்க அவன் தூங்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் மிரருக்கு முன்னாடி பிராக்டிஸ் பண்ண முயற்சி பண்ணினான். ஆனா வார்த்தை வாயில வரவே இல்லை. என்னால முடியாது, நான் எல்லாம் தவறாகத்தான் பேசுவேன், எல்லாரும் சிரிச்சுடுவாங்கன்னு மனசு எப்போதும் கத்திக்கொண்டே இருந்தது. பிரசன்டேஷன் நாள் வந்தது. கான்ஃபரன்ஸ் ரூம் நிறைய பேரால் நிரம்பி இருந்தது. பாஸ், கிளையண்ட்ஸ் எல்லாரும் அமர்ந்திருந்தார்கள். சரவணா, please start. அவன் எழுந்தான். கையில் ஃபைல், வாயில் வறண்டு போச்சு. உள்ளுக்குள்ள இதயம் நூற்று இருபது ஸ்பீட்ல துடிச்சு கொண்டிருந்தது. வார்த்தை ஒன்று கூட வெளியே வரவில்லை. சைலன்ஸ். மூன்று நிமிடம். முழு ஹாலும் அவனை பார்த்து கொண்டிருந்தது. அவனுக்கு அந்த மூன்று நிமிடம் மூன்று வருடம் மாதிரி தோன்றியது.
இறுதியில் பாஸ் இடையே நின்று காப்பாற்றினார். பிரசன்டேஷன் வேறொருவரிடம் கொடுக்கப்பட்டது. அந்த நிமிடத்தில் சரவணனுக்கு தோன்றியது, நான் ஏன் பிறந்தேன்? நான் ஏன் இவ்வளவு பயந்தவன்? நான் ஏன் எதையும் நிமிர்ந்து செய்ய முடியல? அவனுடைய மனசு அந்த நாளே நொறுங்கிவிட்டது. வீடு திரும்பும்போது அவன் கண்ணீர் அடங்காமல் விழுந்து கொண்டே இருந்தது. அவன் வாழ்க்கையில் எப்போதும் ஒரு பழைய கெசட் மாதிரி ஓடும் ஒரு வாக்கியம் இருந்தது, நீக்கே முடியாது. அந்த வாக்கியம்தான் அவனுடைய வாழ்க்கையின் பாடலாகி இருந்தது. ஆனா அவனுக்கு தெரியவில்லை, அந்த பாடல் நிறுத்தப்படப் போகிறது. ஒரு புதிய இசை ஆரம்பிக்கப் போகிறது.
அவனுக்கு நினைவுக்கு வந்தது பள்ளி நாட்கள். ஃபிஃப்த் கிளாஸ்ல அவன் டீச்சர் ஒரு கேள்வி கேட்டார். இப்போ எங்கள் நாட்டோட தலைநகரம் என்ன? சரவணனுக்கு பதில் தெரியும், நியூ டெல்லின்னு. ஆனா கைய தூக்க முடியல. ஏன்னா அவன் பக்கத்துல அமர்ந்திருந்த முரளின்னு ஒரு பையன் எப்போதும் அவனை சிரிச்சு கேலி பண்ணுவான். இது சரவணனுக்கு தெரியுமா? டூட், இம்பாசிபிள்னு சொல்வான். அந்த கேலி சத்தம் கூட யாரும் சொல்லாமலேயே அவனுடைய காதுக்குள்ள ஒலிச்சுது. அவனால கைய உயர்க்க முடியல. ஆசிரியர் மற்ற பிள்ளைகளிடம் பார்த்து விடை வாங்கினார். அந்த நாளே சரவணனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு குத்து விழுந்தது. நீ பேசாத, பேசினா சிரிச்சிடுவாங்க. அடுத்து அவனுக்கு நினைவுக்கு வந்தது கல்லூரி நாட்கள். செகண்ட் இயர் கல்ச்சுரல் நிகழ்ச்சி. ஒரு டிபேட் போட்டியில கிளாஸ் லீடர் வந்து சொன்னார், சரவணா, உனக்கு நல்ல கருத்துக்கள் இருக்கு, நீதான் பேசணும். ஆனா அவன் சிரித்துக்கொண்டு, இல்லப்பா, எனக்கு பாடி பெயின் இருக்கு, நாளைக்கு எக்ஸாம் இருக்கே என்று காரணம் சொல்லி ஓடி ஒளிஞ்சான். உண்மையில அவன் உள்ளே எரிந்து கொண்டிருந்தது, நாம் பேசினா எல்லாரும் சிரிச்சிடுவாங்க. அந்த போட்டியில அவன் நண்பன் பங்கேற்றான், பேசினான், சிறந்த பரிசும் கிடைத்தது. முழு கல்லூரியும் அவனை பாராட்டினது. சரவணன் மட்டும் அந்த கூட்டத்துக்குள்ளே நின்று சிரித்துக்கொண்டே இருந்தான். ஆனா மனசுக்குள்ள அழுது கொண்டே இருந்தான். அதோடு முடியவில்லை. அவனுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய காயம் காதல். சரவணன் ஜாப் ஆரம்பிச்ச சில மாதங்களுக்குப் பிறகு அவனுடைய ஆபீஸ்லவே ஒரு பெண்ணை அவன் விரும்ப ஆரம்பிச்சான். பெயர் ஆதித்தி. எப்போதும் மகிழ்ச்சியா சிரிக்கும், எல்லாரோடும் பேசும். சரவணுக்கு அந்த சிரிப்பு தேன் மாதிரி இருந்தது. ஆனா பேச தைரியம் இல்ல. எத்தனையோ தடவை அவன் மனசு சொல்லுச்சு, போய் சொல்லு, அவள் உன்னை தள்ளினாலும் பரவாயில்லை, சொல்லாமலிருந்தால் வாழ்நாள் ரிக்ரெட். ஆனா அவன் ஓடி ஒளிஞ்சான். அவள் முன்னாடி நின்ற போது கூட வாயில வார்த்தை வரல, ஹாய் கூட சொல்ல முடியல. சில மாதங்களுக்குப் பிறகு அவள் வேறொரு இடத்தில் வேலைக்கு போனாள். சரவணனோட வாழ்க்கையில அந்த அத்தியாயமே முடிஞ்சு போச்சு. அவனுக்கு மட்டும் மீதமாக இருந்தது, நான் ஏன் சொல்லல, நான் ஏன் ஒரு அடி போடலன்னு எரியும் கேள்வி. இந்த நினைவுகள் எல்லாம் அவன் மனசுல பட்ட காயங்கள். அந்த காயங்கள் சின்ன காயமா இல்ல. ஒவ்வொரு காயமும் அவன் உள்ளுக்குள்ள ஒரு கல்லை கட்டிக்கொண்டே போச்சு.
ஒவ்வொரு மிஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியும் அவன் கான்ஃபிடன்ஸை தின்னிக்கிட்டே போனது. பள்ளி, கல்லூரி, வேலை, காதல், அலுவலகத்தில் பிரசன்டேஷன், ஒவ்வொன்றும் ஒரு தோல்வி, ஒவ்வொன்றும் ஒரு சின்ன சின்ன மரணம். அவன் மிரருக்கு முன்னாடி நின்று தன்னையே பார்த்து கொண்டான். என்னடானா, நான் ஒரு மனிதனா, இல்ல பயம்னு சொல்லும் நிழலா? என் வாழ்க்கையே ஒரு ஓட்டமா? நான் எப்ப வர ஒளிஞ்சுகிட்டே போவேன்? அந்த கேள்விகள் அவனுடைய இதயத்தை பிளந்து விட்டது. மழை வெளியே கொட்டிக்கொண்டே இருந்தது. ஆனா சரவணனின் மனசுக்குள்ளே இன்னொரு மழை பெய்து கொண்டே இருந்தது. அவன் அறிந்தான், இந்த வாழ்க்கையை இப்படி தொடர முடியாது. பயம் அவனை வாழ விடவில்லை. அவன் தன்னையே இழந்து கொண்டே இருக்கிறான்.
அந்த இரவு மழை முடிஞ்சதுக்கு பிறகு மறுநாள் காலையில சரவணன் வேலைக்கு போனான். அவனுடைய கம்பெனில ஒரு பெரிய கிளைண்ட் மீட்டிங் போடப்பட்டிருந்தது. சரவணனோட டீம்ல இருந்து யாராவது ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கணும். டீம் லீடர் சொன்னார், சரவணா, இந்த ப்ராஜெக்ட்ல நீயே அதிகம் உழைச்சிருக்க, நீ தான் பத்தி எல்லாம் தெரியும், சோ நீயே பிரசன்ட் பண்ணணும். அந்த வார்த்தையை கேட்டவுடன் சரவணனோட இதயம் நின்றது போல ஆயிற்று. வியர்வை, கைகள் நடுக்கம், அவன் முகம் பசுங்கிடுச்சு. உள்ளுக்குள்ளே ஒரு சத்தம் ஒலிச்சது, ஓடி ஒளிஞ்சிடு, நீ பேசுனா சிரிச்சிருவாங்க, நீ முடியாது. ஆனா அவன் முகத்துல அந்த பயம் தெரியாம ஒரு போலி சிரிப்பு போட்டான். ஆம் சார், ஆக்சுவலி நான் பாடி பெயின்ல இருக்கேன், அதனால வேற யாராவது பேசலாமே. லீடர் பார்த்து சொன்னார், சரவணா, எக்ஸ்கியூசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. லைஃப்ல எப்பவும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு போனா நீ எப்ப முன்னேறுவ? அந்த வார்த்தை அவன் இதயத்துக்குள்ள குத்தியது. அந்த நாளே கிளைண்ட் மீட்டிங் ஆரம்பமாயிற்று. அந்த ப்ராஜெக்ட் பத்திய டெக்னிக்கல் டவுட்ஸ் வரும்போது எல்லாரும் சரவணனை பார்த்தாங்க. ஆனா அவன் முகம் செவந்துகிட்டே இருந்தது. வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வரல. லீடர் உடனே அந்த சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணினார். ஆனா கிளைண்ட் மீட்டிங் முடிஞ்சதும் லீடர் வந்து அவனிடம் சொன்னார், சரவணா, உனக்குள்ள டேலண்ட் இருக்கு, ஆனா நீயே உன்னை தள்ளிக்கிட்டு இருக்க. நீ இன்னும் இப்படி இருந்தா உன் கரியர்ல நீ எங்கேயும் போக முடியாது. அந்த வார்த்தைகள் அவனோட காதுல எரிவெள்ள மாதிரி ஒலிச்சது. அவன் மனசுக்குள்ளே சத்தம், இது எனக்கு லாஸ்ட் வார்னிங் மாதிரி. நான் இன்னும் ஒளிஞ்சுகிட்டே இருந்தா வாழ்க்கையே என்னை தூக்கி எறிஞ்சிரும். அந்த இரவு வீட்டுக்கு வந்து அவன் கண்ணாடிக்கு முன்னாடி நின்றான். முகத்துல கண்ணீர், மனசுல கோபம். அவன் கத்தினான், போதும், இனிமே நான் ஓடி ஒளிஞ்சுக்க மாட்டேன். வாழ்க்கை கார்னருக்கு தள்ளுனா கூட நான் நின்று எதிர்க்கப் போகிறேன்.
அந்த இரவு கண்ணாடி முன்னாடி நின்று போதும், இனிமே நான் ஓடி ஒளிஞ்ச மாட்டேன்னு கத்திய பின் சரவணனுக்கு ஒரு விசித்திரமான அமைதி வந்தது. மனசுக்குள்ளே ஒரு சின்ன குரல் கேட்டது. சின்னதாக ஆனாலும் இன்று ஒன்றை எதிர்கொள், நாளைக்கு பெரியதை கூட எதிர்கொள்ள முடியும். அடுத்த நாள் வேலைக்கு போனான். அங்க கேஃபெட்டீரியால அவன் எப்பவுமே ஒதுங்கிக்கிட்டே சாப்பிடுவான். மற்றவர்கள் பேசிக்கொண்டு சிரிச்சாலும் அவன் தொலைவுல பஞ்சு போல இருந்துடுவான். ஆனா அந்த நாள் அவன் மனசு வேற மாதிரி பேசினது. இதுதான் உன் முதல் சோதனை. ஒரு டேபிள்ல கூட போய் உட்காரு, பேசு. நீ எதையும் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமில்லை. சும்மா பேசினால் போதும். சரவணன் சும்மா ஒரு மூச்சு விட்டான்.
பயமா இருந்துச்சு. ஆனா அங்க இரண்டு பேர் சிரிச்சுக்கிட்டே இருந்த டேபிளுக்கு போய் மெதுவா உட்கார்ந்தான். அவனோட குரல் நடுங்கினாலும் அவன் கேட்டான், உங்க ப்ராஜெக்ட் எப்படி போயிருக்கு? அந்த இருவரும் சிரிச்சு அவனோட பேச ஆரம்பிச்சாங்க. சரவணனுக்கு அது பெரிய சாதனை போல் இருந்தது. சின்ன உரையாடல்தான். ஆனா அவன் உள்ளுக்குள்ள நான் முடிச்சேன்னு ஒரு வித்தியாசமான கான்ஃபிடன்ஸ். அந்த நாளே அவன் புரிஞ்சுகிட்டான், துணிச்சல் அப்படின்னா பயம் இல்லாம இருப்பது இல்ல, பயம் இருந்தாலும் அதை எதிர்கொள்வதுதான். முதல் அடி எப்போதும் எளிதா இருக்காது. அது வியர்வையோட நடுக்கத்தோட வரும். ஆனா அந்த நடுக்கம்தான் உன்னை வளர வைக்கும். சரவணன் கண்ணாடி முன்னாடி நின்று சிரிச்சான். இன்று நான் சின்ன அடி போட்டேன், நாளை பெரிய அடி போடுவேன். அவன் வீட்டுக்கு வந்ததும் மாலை நடைப்பயிற்சி போக ஆரம்பிச்சான். அவன் எப்பவுமே கூட்டம் இருக்கும் இடங்களை அவாய்ட் பண்ணுவான். ஆனா இப்போ அவன் கூட்டம் இருக்கும் பூங்காவிலேயே போய் நடக்க ஆரம்பிச்சான். ஒரு குழந்தை சைக்கிளில விழுந்தது. அங்கிருந்த எல்லாரும் பார்த்தும் யாரும் உதவல. அவன் உள்ளுக்குள்ளே பயம் சொன்னது, அங்கே போகாதே, எல்லோரும் பார்த்துடுவாங்க. ஆனா உடனே இன்னொரு குரல், இதுதான் உன் அடுத்த அடி, சென்று குழந்தையை எழுப்பு. அவன் பாய்ந்து சென்று அந்த குழந்தையை தூக்கி சைக்கிளை ஸ்ட்ரெயிட் பண்ணி கொடுத்தான். குழந்தை சிரிச்சது. அம்மா வந்து நன்றி சொன்னார். அந்த நிமிஷம் சரவணனுக்கு மனசுக்குள்ள அந்த அளவுக்கு பெரிய ஒளி எப்பவுமே வந்ததில்லை. அந்த நாளே அவன் டைரியில எழுதினான், இன்று நான் என் வாழ்க்கையில முதல் துணிச்சலோட அடியை போட்டேன். நான் குலுங்கினேன், பயந்தேன், ஆனா முடிச்சேன். இதுதான் என் புதிய வாழ்க்கையின் ஆரம்பம்.
அந்த இரவு சரவணன் டைரியில எழுதின அந்த வாக்கியம் அவனுக்கு ஒரு தாரக மந்திரம் மாதிரி இருந்தது. சின்ன அடியாவது போடு, பயம் இருந்தாலும் போடு. மறுநாள் அவன் ஆபீஸ் போனபோது எல்லாம் சேம் போல இருந்தது. ஆனா சரவணனோட பார்வை மாறியிருந்தது. முன்னாடி எல்லா சிச்சுவேஷனையும் அவனை நசுக்கிற மாதிரி தோன்றியிருக்கும். ஆனா இப்போ ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் அவன் ஒரு சின்ன அடியாகவே பார்த்தான். கெஃபட்டேரியால நான் பேசியனேன்னு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. பூங்காவில் குழந்தையிடம் நான் உதவினேனேன்னு ஆனந்தம் கொடுத்தது. ஒரு நாள் ஆபீஸ்ல ஒரு பெரிய கூட்டம் நடந்தது. அங்கே எல்லாரும் ஓப்பன் டிஸ்கஷன்ல பேச ஆரம்பிச்சாங்க. முன்னாடி சரவணன் இப்படிப்பட்ட கூட்டம்னாலே அவாய்ட் பண்ணுவான். ஆனா அந்த நாள் அவன் மனசு சொல்லிச்சு, சின்னதாக ஆனாலும் ஒரு பாயிண்ட் சொல்லு, தவறானாலும் பரவாயில்லை, குறைந்தபட்சம் உன் குரல் கேட்டுட்டாங்கன்னு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அவன் கையை தூக்கினான். குரல் நடுங்கினாலும் மெதுவா சொன்னான், சார், நம்ம ப்ராஜெக்ட்ல இந்த ஃபீச்சரை சேர்த்தா யூசருக்கு ஈஸி ஆகும்னு தோணுது. அந்த நிமிஷம் எல்லாரும் திரும்பி பார்த்தார்கள். சரவணன் உள்ளுக்குள்ளே உறைந்த மாதிரி ஆனான். ஆனா லீடர் சிரிச்சார். ஹம், நல்ல ஐடியா சரவணா, இதை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அந்த ஒரே ஒரு லைனை கேட்டதும் சரவணனுக்கு ஆயிரம் கிலோ சுமை எடுக்கப்பட்ட மாதிரி லேசா இருந்தது. அவன் உள்ளுக்குள்ளே சொன்னான்,
அட, நான் பேசினேன், யாரும் சிரிக்கல, நான் வெற்றி கண்டுட்டேன். இவ்வளவுதான், சின்ன அடிகள். ஆனா அந்த சின்ன அடிகள் சரவணனுடைய முழு வாழ்க்கையையும் மாற்ற ஆரம்பிச்சது. வீட்டிலிருந்தபோது அவன் மனைவியிடம் கூட அதிகமா பேச ஆரம்பிச்சான். அண்டை வீட்டாரோட ஸ்மால் டாக் பண்ண ஆரம்பிச்சான். தெருவில சந்தித்த பழைய ஸ்கூல் ஃப்ரெண்டுக்கு அவனே முன்பாக ஹாய் சொன்னான். சின்ன விஷயம்தான், ஆனா ஒவ்வொரு முறையும் அவன் மனசுக்குள்ளே கான்ஃபிடன்ஸை கட்டிக்கொண்டே போனது. முன்னாடி சரவணன் லைஃபை பிளாக் அண்ட் ஒயிட் போல பார்த்தவன். எங்க பார்த்தாலும் பயம், ஷேடோ. ஆனா இப்போ அவனோட பார்வை வேற மாதிரியானது. அவன் உணர்ந்தான், பயம் அப்படின்னா என்ன? அது என் கற்பனைக்குள்ள உருவான ஒரு இல்யூஷன். அந்த இல்யூஷனை நான் எதிர்கொண்ட உடனே அது பனியில் சூரிய ஒளி விழுந்தது போல கரையுது. ஒரு நாள் அவன் நடந்து கொண்டிருந்தபோது உள்ளுக்குள்ளே சொன்னான், இப்பதான் எனக்கு புரியுது, வாழ்க்கை ஒரே ஒரு பெரிய எக்ஸாம் இல்லை. வாழ்க்கை தினமும் கொடுக்கும் சின்ன சின்ன சோதனைகள்தான். அந்த சோதனைகளுக்கே துணிச்சலோட எதிர்கொண்டு வந்தா வாழ்க்கையே வெற்றி போல இருக்கும். அவனோட மனைவி கவனிக்க ஆரம்பிச்சாங்க. சரவணா, நீங்க இப்போ வேற மாதிரி இருக்கீங்க, கான்ஃபிடன்ஸ் அதிகமா வந்திருக்கு, சிரிப்பும் மாறி இருக்கு. அவனோட குழந்தை கூட ஒரு நாள் சொன்னது, அப்பா, நீங்க மாறிட்டீங்க, இப்ப நீங்க என்னோட ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல வரும் போல தோணுது. அந்த நிமிஷம் சரவணனோட கண்களில் நீர் வந்தது. அவனுக்கு புரியுது, அவனோட சின்ன அடிகள் அவனை மட்டும் மாற்றல, அவனோட குடும்பத்தையும் சுற்றத்தையும் பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு.
வாழ்க்கை எப்போ சோதிக்கும் தெரியுமா? நீ சற்றும் தயாரா இல்லையோ அதே நேரத்தில்தான். சரவணனும் அப்படித்தான். அவனுக்கு வேலை இடத்தில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைத்தது. கம்பெனிக்கு ஒரு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங். அங்கே ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணி கன்வின்ஸ் பண்ணணும். லீடர் எல்லாரும் இருக்கும்போது சொன்னார், இந்த ப்ராஜெக்டை யார் பெஸ்டா பிரசன்டேஷன் பண்ணுவாரு? சரவணன், நீ ட்ரை பண்ணலாமே. அந்தச் சொல்லை கேட்டவுடன் சரவணன் உள்ளுக்குள்ள குளிர்ந்து விட்டான். இதுவரை அவன் சின்ன சின்ன அடிகளை போட்டான். கஃபேட்டேரியாவில் பேசுறது, நண்பர்களிடம் பேசுறது, குடும்பத்தோடு ஓப்பனாக இருப்பது. ஆனா இப்போ இது ஒரு பெரிய பிரசன்டேஷன், பெரிய ஸ்டேஜ். எல்லோருக்கும் தெரியுமா என்ன பயம் வந்திருக்கும்? அவன் உள்ளுக்குள்ள சொன்னான், அடடா, நான் முடியும், தவறான பேசியா எல்லாரும் சிரிச்சிருவாங்களா? அந்த இரவு வீட்டுக்கு வந்ததும் சரவணனின் மனசு ஒரு போர்க்களம் மாதிரி இருந்தது. ஒரு பக்கம், போடா, இத விட்டுடு, உனக்கு ஸ்டேஜ்ல பேச முடியாது, எஸ்கேப் பண்ணிடு. மற்றொரு பக்கம், இல்ல, இதுதான் உன் சந்தர்ப்பம், சின்ன அடிகள் போட்டு வந்த கான்ஃபிடன்ஸை இப்போ பயன்படுத்தணும். அவன் அப்படியே படுக்கையில் சுழன்று சுழன்று தூங்க முடியாமல் இருந்தான். குடும்பம் தூங்கிக் கொண்டிருந்தது. அவனோ ஒரு பேனா, ஒரு காகிதம் எடுத்து பிரசன்டேஷனுக்கு நோட்ஸ் எழுத ஆரம்பித்தான். அந்த நேரம் அவனுடைய குழந்தை எழுந்து தூக்கத்தில் கண்ணை சிமிட்டிக் கொண்டு கேட்டது, அப்பா, என்ன எழுதுறீங்க? சரவணன் சிரித்தான். நாளைக்கு அப்பாவுக்கு ஒரு பெரிய மீட்டிங் இருக்கு, கொஞ்சம் பயமா இருக்கு. அவனுடைய குழந்தை சொன்னது,
பயம் எல்லாருக்கும் வரும் அப்பா. ஆனா நீங்க ஸ்கூலுக்கு வந்தீங்களோ, நான் ஸ்டேஜ்ல பேசும்போது நீங்க தான் கிளாப் அடிச்சீங்க இல்லையா? அப்போ எனக்கு பயம் போயிடுச்சு. நீங்க நாளைக்கு பேசுங்க, யாராவது கிளாப் அடிப்பாங்க. அந்தச் சொல்லை கேட்டதும் சரவணன் அப்படியே நின்று போனான். ஒரு சிறிய குழந்தை சொன்ன வார்த்தைகள் அவனுடைய முழு மனசையும் ஆற்றலால் நிரப்பியது. மறுநாள் காலை சரவணன் கண்ணாடி முன்னால் நின்று பிராக்டிஸ் பண்ணினான். குரல் கொஞ்சம் நடுங்கினாலும் அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். சின்ன அடிகள்தான் பெரிய வெற்றிக்கு வழி. இது என் பெரிய அடி. ஆபீஸ் வந்ததும் அவன் மனசு துடித்தது. மீட்டிங் ஹால்ல கால் வைக்கும்போதே அவன் குரல் கேட்க ஆரம்பித்தது. இதயம்தான் தப்பா அடிச்சது. அவன் ஸ்டேஜுக்கு போனான். முதல் இரண்டு வாக்கியம் சொன்னதும் குரல் நடுங்கியது. ஆனா அங்கிருந்த லீடர் கண்ணால சரி காம்னு சிக்னல் கொடுத்தார். அவனுடைய கையில் இருந்த பெண்ணை சுருட்டி பிடிச்சு கொண்டு அவன் மெதுவா பேச ஆரம்பித்தான். மெல்ல மெல்ல ஸ்லைட்ஸுக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட் பை பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணினான். அவன் முடித்தவுடன் ஒரு நிமிடம் சைலன்ஸ். அந்த சைலன்ஸ்ல அவன் பயந்தான், ஏதோ தவறு பண்ணிட்டேனான்னு. ஆனா அடுத்த நொடியில் கிளைண்ட் கிளாப் அடிக்க ஆரம்பித்தார்கள். அவனுடைய லீடர் எழுந்து வந்து சொன்னார், சரவணன், நீ நல்ல வேலை பண்ணிருக்க. அந்த கிளாப்பை கேட்டதும் சரவணனுக்கு அது சாதாரண மீட்டிங் அல்ல, அது அவனுடைய வாழ்க்கையின் இரண்டாவது பிறப்பு மாதிரி இருந்தது. அவன் மனசு சொன்னது, பயம் இருந்தாலும் துணிச்சலோடு நடந்தால் வாழ்க்கை உன்னை பரிசளிக்கும். பயம் சோதிக்கும், ஆனா துணிச்சல் எப்பவும் வெற்றி தரும்.
பிரசன்டேஷனுக்கு பிறகு சில நாட்கள் கடந்தது. சரவணனின் லைஃப் அதே போல இருந்தாலும் அவனை சுற்றியிருந்த உலகம் வேற மாதிரி நடந்தது. முன்னாடி அமைதியா மூலைக்கு தள்ளி உட்கார்ந்தவனை இப்போ எல்லோரும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அவனுடைய கொலீக் ஒருத்தர் வந்து சொன்னார், சரவணா, நீ அந்த நாள் பேசுனத பார்த்ததும் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு. நானும் எப்போவும் மீட்டிங்களை அவாய்ட் பண்ணுவேன். இனிமேல் நானும் பேசணும் போல இருக்கு. அந்த சொல்ல கேட்டதும் சரவணனின் உள்ளம் வியப்பாலும் சந்தோஷத்தாலும் நிரம்பியது. அவன் நினைத்தான், அட, என் குரல், என் துணிச்சல் இன்னொருத்தருக்கு துணிச்சலாக மாறுதா? இதுபோல் இன்னும் பல மாற்றங்கள் நடந்தது. ஒரு நண்பன் அவனை பார்த்து நீண்ட நாட்களாக எக்ஸ்பிரஸ் பண்ணாம இருந்த தனது ஐடியாவை லீடருக்கு சொன்னான். இன்னொருவர் ஸ்டேஜுக்கு போய் தன் பிழைகள் இருந்தாலும் ஓப்பனா பேசினான். ஒரு புதிய இன்டர்ன் கூட சரவணனன்னா பேசினாரே, நாமளும் தான் முடியும்னு சொல்ல ஆரம்பித்தான். அவனுடைய துணிச்சல் ஒரு சின்ன கல் நீரிலே விழுந்தது போல அலைகள் கிளம்பி எல்லோரையும் தொட ஆரம்பிச்சது. ஒருநாள் ஆபீஸ் கஃபட்டேரியாவில் கேஷுவல் டிஸ்கஷன் நடந்தது. அங்க ஒரு ஜூனியர் சொல்ல ஆரம்பித்தான், சார், நம்ம டீம்ல ஐடியாஸ் ரொம்ப இருக்குது, ஆனா யாரும் சொல்லவே மாட்டாங்க, எப்பவும் பயம். அந்த சொல்ல கேட்டவுடன் சரவணன் சிரிச்சான். நானும் அப்படித்தான் இருந்தேன். ஆனா சின்ன அடிகள் போட்டுட்டே வந்தேன். ஒரே நேரத்துல பெரிய ஸ்டேஜில் பேச முடியாது. ஆனா சின்ன சின்ன சந்தர்ப்பத்துல பேசினால் ஒரு நாள் கூட்டமே உன்னை கேட்கும். அந்த வார்த்தைகள் அங்கு இருந்த அனைவருக்கும் ஒரு தீப்பொறி மாதிரி இருந்தது. அவர்கள் அனைவரும் ஒரு சத்தத்தோடு சொன்னார்கள், சரி, இனிமேல் நாம எல்லாரும் பேச ஆரம்பிக்கணும். அந்த நிமிஷம் அது ஒரு தனிமனிதன் குரலாக இல்லை, அது ஒரு கூட்டத்தின் குரலாக மாறிவிட்டது.
இந்த மாற்றம் ஆபீஸில மட்டுமில்லாமல் வீட்டிலும் நடந்தது. சரவணனின் மனைவி கவனித்தார், சரவணா, நீங்க முன்னாடி வீட்ல வந்து சும்மா சாப்பிட்டு தூங்கிடுவீங்க. இப்போ எல்லாரோடும் பேசுறீங்க, சிரிக்கிறீங்க, ஈவன் குழந்தையோட ஹோம்வொர்க்குக்கும் உட்கார்றீங்க. சரவணன் சிரிச்சான். ஆமா, பேசுறது தான் சக்தி இருக்கு. நீங்க கேக்கும்போது எனக்கும் ஒரு ஆர்வம் வருகிறது. அவனுடைய குழந்தை கூட ஒரு நாள் சொன்னது, அப்பா, நீங்க கிளாஸ்ல வந்து பேசுங்க, நாங்க ப்ரௌட் ஆகுவோம். அந்த நிமிஷத்தில் சரவணன் புரிந்து கொண்டான். அவன் குரல் மட்டுமல்ல, அவனுடைய துணிச்சல் அவனுடைய குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் நம்பிக்கை தர ஆரம்பித்தது. சரவணன் அந்த இரவு டெரஸில் நின்று வானத்தை பார்த்தான். நான் முன்னாடி நினைத்தது நான் பேசினால் யாருக்கும் பயனில்லை. ஆனா இப்போ புரியுது. என் குரல், என் துணிச்சல் இன்னொருத்தரின் வாழ்க்கையை தூண்டிவிட முடியும். ஒரு தீப்பொறி இன்னொரு தீப்பொறியை கிளப்பும். அந்த உணர்வோடு அவன் உள்ளுக்குள்ளே சொன்னான், இது என் வாழ்க்கை மட்டுமல்லை, இது எல்லோருக்கான ஒரு பயணம்.
ஒரு நாள் பெரிய ப்ராஜெக்டுக்கு ஃபைனல் ரிவ்யூ நடக்க போறது. அங்க கம்பெனியின் டாப் டைரக்டர்ஸ் வரப்போறாங்க. அந்த கூட்டத்தில் பேச வேண்டியவர்களில் ஒருவன் சரவணன். அந்த செய்தி கேட்டவுடனே அவன் உள்ளே பழைய பயம் நிழல் போல திரும்பி வந்தது. இதய துடிப்பு வேகமா ஆனது. முன்னாடி மாதிரி நான் தடுமாறுனா என்னாகும்? எல்லாரும் என்ன சிரிச்சா என்ன செய்வேன்? பெரிய அதிகாரிகளுக்கு முன்னாடி தவறு நடந்தா என்ன? என்று கேள்விகள் மழை போல அவன் உள்ளத்தில் விழுந்தன. அவன் அந்த இரவு தனியாக வீட்டின் மாடியில் உட்கார்ந்திருந்தான். அந்த இருள் அவனுக்குள் இருந்த பயத்தை பிரதிபலித்தது போல இருந்தது. அவனோட மனசு சொன்னது, இப்பவும் விலகிடு, யாராவது பேசட்டும், நீங்க ஸ்டேஜுக்கு போக வேண்டிய அவசியமே இல்ல. ஆனா அடுத்த நிமிஷம் அவனோட மகன் சொல்லிய வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது. அப்பா, நீங்க கிளாஸ்ல வந்து பேசுங்க, நாங்க ப்ரௌட் ஆகுவோம். அந்த சொல் இருளில் ஒரு விளக்காய் பிரகாசித்தது. அவன் மனசுக்குள் ஒரு பதில் பிறந்தது. இந்த முறை நான் ஓடமாட்டேன். பயம் என் வாழ்க்கையை ஆள முடியாது. நான் தடுமாறினாலும் பேசுவேன். ஏனென்றால் என் குரல் எனக்காக மட்டுமில்லை, அது என்னை நம்பிக்கையோட பார்க்கிற எல்லாருக்காக. அந்த ரிவ்யூ நாள் வந்தது. அரங்கம் முழுக்க டென்ஷன் நிறைந்திருந்தது. டைரக்டர்ஸ் வரிசையா உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களின் பார்வை ஷார்ப்பா இருந்தது. சரவணன் மைக்கை பிடித்தபோது அவன் கைகளில் நடுக்கம் இருந்தது. ஒரு நொடி பழைய பயம் அவனை சுற்றிக் கொண்டது. ஆனா அவன் ஆழமா மூச்சை இழுத்து தன் மனசுக்குள்ள சொன்னான், பயந்து ஒழிஞ்ச காலம் முடிஞ்சுது. இது துணிச்சலின் காலம். அந்த வார்த்தை அவன் உள்ளத்தில் ஒரு சக்தியை ஊற்றியது.
அவன் பேச ஆரம்பித்தான். சில இடங்களில் தடுமாறினான். ஆனா அவன் மறைக்கவில்லை. சிரிச்சிட்டு, நான் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறேன்னு ஓப்பனா சொன்னான். அந்த நேர்மை, அந்த உண்மைத்தன்மை டைரக்டர்ஸை ஆச்சரியப்படுத்தியது. அவர்கள் அவனை வேற மாதிரி பார்த்தார்கள். ஸ்பீச் முடிந்தபோது அனைவரும் கைத்தட்டி பாராட்டினார்கள். அந்த அப்ளாஸை கேட்டபோது சரவணனுக்கு தெரிந்தது, பயம் ஒருபோதும் முற்றிலும் மறையாது. அது எப்பொழுதும் நிழல் போல இருக்கும். ஆனா நிழலை ஒளியால் தான் அழிக்க முடியும். அவன் உணர்ந்தான், பயத்தின் கடைசி நிழல் என்னை தடுக்க முடியாது. ஏனென்றால் நான் இப்போ ஒளியோடு நடக்கிறேன், துணிச்சலோடு வாழ்கிறேன்.
அந்த கூட்டத்தில் சரவணன் பேசிய பின் ஒரு விஷயம் நடந்தது. முன்னாடி எல்லாரும் அவன ஒரு சாதாரண பணியாளன்னு தான் பார்த்தாங்க. அதாவது அமைதியா வேலை பண்ணுவான், பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்க மாட்டான். ஆனா அந்த நாள் பின் எல்லாருடைய பார்வையும் மாறிவிட்டது. அவனை பார்த்து, இந்த மனிதன் தைரியம் கொண்டவன், இவன் ஜெனுவின் ஆனவன், அவன் குரலில் உண்மை இருக்கிறதுன்னு நினைக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்த வாரமே ஹெச்ஆர் அவனை கூப்பிட்டாங்க. சரவணன், உன்னோட பிரசன்டேஷன் டைரக்டர்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்சு, அடுத்த ப்ராஜெக்டுக்கு உன்னை லீட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அந்த வார்த்தைகள் அவன் காதுகளுக்குள் விழுந்தபோது அவன் மனசுக்குள் ஒரு அலை ஓடியது. பயம் அவனை நிறுத்தினால் அவன் இந்த வாய்ப்பை ஒருபோதும் பார்த்திருக்க மாட்டான். அவனுக்கே புரியுது, துணிச்சலோட எடுத்த ஒரு முடிவு வாழ்க்கையையே எவ்வளவு தூரம் தள்ளிச் செல்ல முடியும். வீட்டிலும் மாற்றம் வந்தது. முன்னாடி எப்போதும் சற்று சுருங்கி வாழ்ந்தவனாக இருந்த சரவணன் இப்போ ஓப்பனா பேச ஆரம்பிச்சான். அவனோட மனைவியும் மகனும் அவனை பார்த்து மகிழ்ந்தார்கள். மகன் சொன்னா, அப்பா, ஸ்கூல்ல டீச்சருக்கு முன்னாடி பேசணும், எனக்கு பயம் வந்துச்சு. ஆனா உங்க மாதிரி நானும் ட்ரை பண்ணுவேன். அந்த சிறிய குரல் சரவணனின் மனசுக்குள் இன்னொரு வெற்றியை எழுப்பியது. அவன் உணர்ந்தான், துணிச்சல் தனிப்பட்ட வெற்றிதானில்லை, அது கண்டேஜியஸ், அது மற்றவர்களையும் உயர்த்தும். அவனின் லைஃப் நல்லா போய்க் கொண்டிருந்த போதும் உள்ளே இன்னொரு குரல் சில நேரங்களில் வந்தது. இது நீங்க தான் முடியாது, ஒரு நாள் தோல்வி வந்தா? ஆனா இந்த முறை அவன் அதற்கு சிரிச்சிட்டு சொல்லுவான், ஆமாம், தோல்வி வந்தாலும் என்ன, நான் முயற்சி செய்யாமல் இருக்க மாட்டேன். ஏனென்றால் பயந்து ஒளிஞ்ச காலம் முடிஞ்சிடுச்சு. சரவணன் தன்னோட வாய்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டான். முன்னாடி அவனோட குரல் உள்ளே அடைஞ்சு போனது. ஆனா இப்போ அந்த சேம் குரல் அவனுக்கே மட்டுமில்லாமல் அவனை பார்த்து நம்பிக்கையை தேடிக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் ஒரு சக்தியாக மாறியது.
அவனின் வாழ்க்கை ஒரு பாடம் சொல்ல ஆரம்பிச்சது. வெற்றி என்பது பயமற்றவர்களுக்கு மட்டும் கிடைக்காது. பயத்தோட இருந்தாலும் தைரியமாக முன்னேறுகிறவர்களுக்கே அது வந்து சேரும்.
ஒரு முறை பயந்து ஓடிக்கொண்டிருந்த சரவணன் இப்போ வாழ்க்கையின் மேடையில் நிமிர்ந்து நிற்கிறான். முன்னாடி அவன் சொந்த குரலை கூட வெளியே சொல்ல அஞ்சினான். ஆனா இன்றைக்கு அவன் குரல் அவனை மட்டுமல்ல, அவனைச் சுற்றியிருப்பவர்களையும் எழுப்பும் சக்தியாகிவிட்டது. அவன் எடுத்த அந்த ஒரு சிறிய துணிச்சல் ஒரு தீப்பொறி போல ஆரம்பித்தது. ஆனா அந்த தீப்பொறி அவன் வாழ்க்கையை ஒளிரச் செய்ததோடு மட்டுமில்லாமல் அவனை நம்பும் பலரின் உள்ளத்தையும் ஒளிரச் செய்தது. மகன் தன்னோட கிளாஸ்ல நிற்கும்போது பயந்தாலும் அவன் அப்பாவை நினைவு கூர்ந்து பேச ஆரம்பித்தான். சக ஊழியர்கள் சரவணன் முடிச்சானே, நாமளும் முடியும்னு நம்பிக்கை அடைந்தார்கள். சரவணன் உணர்ந்தான், உலகம் எப்போதும் உன்னை பிரதிபலிக்கிறது. நீ பயந்தால் உலகமும் உன்னை குறை சொல்லும். ஆனா நீ துணிச்சலோட நிற்கும்போது உலகமே உன்னை மதிக்க ஆரம்பிக்கும். சரவணன் ஒரு நாள் மகனிடம் சொன்னான், மகனே, துணிச்சல் என்றால் பயமில்லாதது கிடையாது. பயம் ஓடு இருந்தாலும் முன்னேறுவதுதான் துணிச்சல். அதை ஒவ்வொரு நாளும் நினைவில் வை. ஏனென்றால் வாழ்க்கை உன்னை பலமுறை சோதிக்கும். ஆனா நீ ஓடாமல் நிற்கும்போதுதான் உண்மையான நீ பிறக்கிறாய். மகன் அந்த வார்த்தைகளை மனதில் பதித்துக் கொண்டான். அதுவே மரபு. இன்று சரவணன் எங்கு சென்றாலும் அவன் குரல், பயந்து ஒளிஞ்ச காலம் முடிஞ்சது, இப்போ துணிச்சலோட வாழும் காலம் வந்துடுச்சு. அது ஒரு குரல் மட்டுமில்ல, அது ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் ஒலிக்கும் அழைப்பு. இது சரவணனின் கதை. ஆனா உண்மையில் இது உன்னுடைய கதையும் தான். நீயும் உன் உள்ளத்துக்குள் பயம் என்ற சிறையில் அடைஞ்சிருப்பாயா? அப்படியென்றால் நினைவில் வை, நீ எடுத்த ஒரு சிறிய துணிச்சல் உன் வாழ்க்கையை முழுக்க மாற்றிடும். பயம் உன்னோட பக்கத்தில் எப்போதும் இருக்கும். ஆனா துணிச்சல் உன்னோட உள்ளே பிறக்க காத்திருக்கிறது. அதனால்தான் இனிமேல் சொல்லிக்கொள், பயந்து ஒழிஞ்ச காலம் முடிஞ்சது, இப்போ நான் துணிச்சலோட வாழப்போகிறேன்.